அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி msk priya. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் அல்லது மாணவர்களாக இருக்கலாம், அவங்க வந்து ஃபோன் அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஃபோன் யூசேஜு விடவே மாட்டேங்கிறாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஃபோன் எடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா பெற்றோர்கள் புலம்பிக்கிட்டே இருக்கீங்களா? அப்போது அந்த மாணவர்களுக்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, சொன்னால் அவங்கனால செய்ய முடியாது. அப்போ அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட மன பாதிப்பை கண்டறிந்து மாற்றியமைக்கும் பொழுது தான் அவர்கள் இயல்பான நிலையில் வாழ முடியுங்கிறது பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது நீங்களே இவ்வளவு முறை ஃபோன் எடுக்காத, கேட்டுட்டு எடு, சொல்லிட்டு எடு, ஃபோனை தொடக்கூடாது, ஃபோனை உடச்சி போடுவேன், இத்தனை சொல்கிறீங்க, அந்த குழந்த கேட்க மாட்டேங்குது. அப்போ ஸ்கூலில் போய் ஒரு தடவை சொன்னால், ஒரு தடவை கிளாஸ் எடுக்கிறப்ப இந்த மாணவர்கள் எப்படி புரிந்து கொள்வாங்க? அப்போது நீங்கள் பெற்றோர்களாகி நீங்கள் என்ன பண்ணிடுறீங்கன்னா, ஸ்கூலில் வீட்டில் சொன்னால் கேட்க மாட்டேங்குதுன்னு ஸ்கூலில் போய் நீங்கள் ஏன் குழந்தை கேர் எடுக்க மாட்டேங்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் கேர் எடுக்கலாமல்ல, இன்னும் கொஞ்சம் ஏதாவது டெஸ்ட் வைக்கலாமல்ல, ஒரு கமிட்மெண்ட் இருக்கிற மாதிரி கொடுக்கலாமல்ல, வீட்டுக்கு இந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் கொடுக்கலாமல்லன்னு நல்ல ஐடியா கொடுத்துட்டு வர்றீங்க. உங்களால் உங்கள் ஒரு குழந்தைய கவனிக்க முடியல, நீங்கள் சொன்னதை உங்கள் குழந்தைய கேட்க வைக்க முடியல. ஆனால் ஸ்கூலில் வந்து முப்பது பேர் நாற்பது பேர் ஒரு வகுப்பறையில் இருக்கிற ஒரு டீச்சர்ஸோ ஒரு மேனேஜ்மெண்ட்டோ எப்படி அந்த குழந்தைகளை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க? இது அவங்களோட வேலையே கிடையாதுங்கிறது பெற்றோர்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ ஸ்கூல் வந்து என்னன்னா, நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்துக்கணுன்னா நீங்கள் ஒரு சர்வெண்ட்டை வச்சு தான் பார்த்துக்கணும். அந்த ஸ்கூல் வந்து அகடமி லேர்னிங் கொடுக்கறக்கு தான், அதாவது சிலபஸை சொல்லி கொடுக்கறக்கு தான், மொழியை கற்றுக் கொடுக்கறக்கும் அதுக்கு தான் ஸ்கூல் இருக்குதே தவிர உங்கள் குழந்தைய திருத்துவதற்கோ உங்கள் குழந்தையின் குறையை சுட்டி காட்டுவதை சொல்கிறக்கோ ஸ்கூல்கள் நடக்கவில்லைங்கிறது பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது உங்கள் குழந்தைகிட்ட ஒரு பிரச்சனை இருக்குது, அதாவது உதாரணத்துக்கு வீட்டுக்கு வந்தால் படிக்க மாட்டேங்குது, வீட்டுக்கு வந்தால் மொபைல்லையே இருக்குது, வீட்டில் வந்தால் டிவி பார்க்குது, வீட்டுக்கு வந்தால் ஃப்ரெண்ட்ஸு கூட பேசுது அப்படிங்கிறது உங்களுடைய குழந்தைகளின் பிரச்சனை, உங்களுடைய மாணவர்களின் பிரச்சனை. இதற்காக மற்ற பெற்றோர்களிடமோ இல்லை ஸ்கூலில் போய் என் குழந்தை நல்லா இருக்குது, அவங்க கூப்பிட்டதுனால தான் பேசுது, அவங்க பேசுகிறதுனால தான் பேசுதுன்னா அங்கே போய் கம்ப்ளைண்ட் சொல்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு இன்னைக்கு வரைக்கும் பெற்றோர்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா உங்கள் குழந்தைகளை உங்கள் மாணவர்களை நீங்கள் கம்ஃபர்டபுள் ஜோன்லேயே வச்சுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரியெல்லாம் அந்த குழந்தை செய்யணும். உங்களோட நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினச்சிங்களோ அதை அந்த குழந்தையோ மாணவர்களோ செய்யணும்னா அவர்களை நீங்கள் மறைமுகமாக டார்ச்சர் பண்ணுறீங்க. அவர்களோட பிரச்சனை என்ன, அவர்களுக்கு என்னென்ன மாதிரி பாதிப்புகள் இருக்குதுன்னு புரிஞ்சுக்காம அவர்களை மேலும் மேலும் நீங்கள் வட் வற்புறுத்துறதுனால அந்த குழந்தைகள் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற சொல்ல டிப்ரெஷனுக்குள்ளேயும் போயிடுறாங்க. அவங்கனால இயல்பான நிலையில் இருக்க முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பெற்றோர்களாகிய நீங்கள் மற்ற குழந்தைகளையோ இல்லை ஸ்கூலில் போயோ உங்கள் குழந்தையை பற்றி கம்ப்ளைண்ட் சொல்கிறத நிறுத்திட்டு, உங்கள் குழந்தையினுடைய வளர்ச்சிக்கு வழிகாட்டுதலுக்கு என்னென்ன டெவலப்மெண்ட் வேணும், படிக்க முடியலன்னா படிக்கிறதுக்கு இது வரைக்கும் அந்த குழந்தைக்கு யாரை நீங்கள் பார்த்துருக்கீங்க? ஒரு ஸ்கூலில் விட்டால் டியூசன், டியூசனை விட்டால் நீங்கள் கைட் பண்ணுறீங்க. அப்போ அந்த குழந்தைக்கு படிப்பில் பிரச்சனை இருக்கிறப்ப நீங்கள் மூணு பேர் சுற்றி சுற்றி ஒன்னையவே சொல்கிறப்ப அந்த குழந்தனால எப்படி அதை எடுத்துக்க முடியும்? அந்த குழந்தைக்குள்ளே என்ன பாதிப்பு அப்படிங்கிறத கண்டறிந்து மாற்றி அமைக்கிறதுக்கு தான் எங்களுடைய நிறுவனம் எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் மாணவர்களின் வெற்றிக்கும் மாணவர்களின் வளர்ச்சிக்கும் அவர்களின் நடத்தை சார்ந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட்டு அவர்கள் இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கும் வெற்றியை அடைவதற்கும் இன்டர்நேஷ்னல் learning என்கின்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸ் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம். அது மட்டுமன்றி எங்களுடைய நிறுவனத்தில் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை வாழ்க்கை மேம்படுவதற்கான எங்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனத்தில் முந்நூற்றி அறுபது ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் சைடில் கொடுத்து கொண்டு வருகின்றோம்.